சுவாமி விவேகானந்தர் பிறந்த தினத்திற்காக ராமகிருஷ்ண விஜயத்தில் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய கவிதை இது இருள்வழி உலகம் சென்றே இயல்வழி மறந்த நாளில் இருள்வழி உலகம் சென்றே இயல்வழி மறந்த நாளில் மனிதர் மனிதருள்ளம் புகைப்பட கிடந்த நாளில் மனிதர் மனிதருள்ளம் புகைப்பட கிடந்த நாளில் மருள்வழி மான்கள் போல மருள்வழி மான்கள் போல மனிதர்கள் நடந்த நாளில் மனிதர்கள் நடந்த நாளில் அருள்வழி விவேகானந்தன் அருள்வழி விவேகானந்தன் அரமண பிறந்தான் மாதோ அரமண பிறந்தான் மாதோ மந்தைகள் பறவை கூட்டம் வாழ்வது போல வாழ்ந்தார் மந்தைகள் பறவை கூட்டம் வாழ்வது போல வாழ்ந்தார் சந்தையில் இதயம் விற்கும் சரித்திரம் படைத்தார் நாட்டில் சந்தையில் இதயம் விற்கும் சரித்திரம் படைத்தார் நாட்டில் இந்துவென்று ஒருவன் சாற்றி இயற்பெருந்தர்மம் கூறி இந்துவன்று ஒருவன் சாட்சி இயற்பெருந்தர்மம் கூறி சந்திரன் போல வாழ்ந்த சரித்திரம் விவேகானந்தன் சந்திரன் போல வாழ்ந்த சரித்திரம் விவேகானந்தன் தானிடர் படும் போதெல்லாம் தாயகம் ஒருவன் நல்கும் தானிடர் படும் போதெல்லாம் தாயகம் ஒருவன் நல்கும் மானிடர் குலத்திலிருந்த மானிடர் குலத்திலிருந்த மாதவம் இயற்கை செல்வம் இயற்கை செல்வம் ஊனிடர் படுவதேறாது ஊனிடர் படுவதேறாது உயிரிடர் படுவதேர்ந்த உயிரிடர் படுவதேர்ந்த வானிடை தெய்வம் போன்றான் வானிடை தெய்வம் போன்றான் மண்ணிடை விவேகானந்தன் மண்ணிடை விவேகானந்தன்